இலங்கை முஸ்லிம் அரசியல் வரலாற்றில் வடக்கு கிழக்கு அரசியலை நோக்கும் போது மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரஃபின் யுகத்துக்கு முன்னர் வடக்கு கிழக்கு முஸ்லிம்களுக்கென தனித்துவமான தலைவர்கள் உருவாகவில்லை. அவரது யுகத்திற்கு முன்னர் இலங்கையில் அகில இலங்கை மலாய் அரசியல் யூனியன், இஸ்லாமிய முற்போக்கு முன்னணி, முஸ்லிம் ஐக்கிய விடுதலை முன்னணி, அசிஸ் ஜனநாயக தொழிலாளர் காங்கிரஸ், ஐக்கிய மக்கள் முன்னணி போன்ற அமைப்புகளும் கட்சிகளும் உருவாகின. ஆனால் இக்கட்சிகளின் தலைமைகளால் முஸ்லிம் சமூகம் எதிர்நோக்கிய பிரச்சினைகளுக்கு முழுமையான தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. இக்கட்சிகள் இணைந்து செயற்படவும் இல்லை. இதனால் முஸ்லிம்களின் அரசியல் பலவீனமடைந்ததுடன் வாக்கு பலமும் சிதறடிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் உதயமாகியது. இது வடக்கு கிழக்கு முஸ்லிம்களின் அரசியல் வரலாற்றில் திருப்பத்தை ஏற்படுத்தியது. அம்பாறை மாவட்டத்தின் சம்மாந்துறை மண்ணின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் திகதி பிறந்த எம் எச் எம் அஷ்ரப் இரண்டாயிரம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் திகதி தமது சமூகத்தின் எதிர்கால கனவுகளோடு விண்ணில் பறக்கையில் அரநாயக்கா வான்பரப்பில் தனது ஐம்பத்தி ஓராவது அகவையில் அகால மரணமடைந்தார். அவரது காலத்தில் இலங்கை முஸ்லிம் மக்களுக்கு ஆற்றிய சேவைகள் அளப்பரியன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு sri lanka முஸ்லிம் காங்கிரஸை உருவாக்கிய அவர் அதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அரசியல் கட்சியாக பதிவு செய்தார். பதினான்கு வருடங்கள் அக்கட்சியின் தலைவராக செயற்பட்ட அவர் தனது செயல்திறன் மிக்க தலைமைத்துவ ஆளுமையினால் சாதித்தவை ஏராளம். உலகில் ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் பிறக்கின்றனர். அவ்வாறு பிறக்கின்ற எல்லோரையும் மக்கள் நினைவுபடுத்துவதில்லை. மக்களுடன் மக்களாக வாழ்ந்து தங்கள் வாழ்க்கையை அவர்களுக்காக அர்ப்பணித்து அம்மக்களின் மனங்களை கொள்ளை கொண்ட சிலரே அம்மக்களால் மறக்கப்படாது தொடர்ந்தும் நினைவு கூறப்படுகின்றனர். அவ்வாறு இலங்கை மண்ணில் பிறந்து வாழ்ந்து மறைந்த பல்லாயிரம் மனிதர்களில் ஒரு சிலரே மறைந்தும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவ்வாறான ஒரு தலைவரில் அஷ்ரஃபும் ஒருவர் என்றால் அது மிகையல்ல. மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரஃபின் தேசிய மற்றும் சமூக ரீதியிலான இலக்கை அடைய அந்த மாபெரும் தலைவர் மறைந்த இந்த செப்டம்பர் பதினாறாம் திகதியிலிருந்து அவரது சிந்தனையில் மலர்ந்த தேசிய சமாதானத்தை அடைவதற்கும் முஸ்லிம் சமூகத்தின் அபிலாசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் பெற்றுக் கொடுப்பதற்கு முஸ்லிம் தலைவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு செயலாற்ற வேண்டுமென்பதே அம்மாபெரும் தலைவருக்கு செலுத்தும் நன்றிக்கடனாகும்.